4 வருடங்களாக லாக்அப் மரணங்கள் நடந்த குடும்பத்தெல்லாம் சந்திக்க போறாரு. சோ இது பக்கா திமுக எதிரான ஒரு அரசியல் பண்றதுக்கான வேலைகள் தானா?
என்னத்த சொல்றது? நான் பரந்தூருக்கு போவேன், அந்த மக்களை கூப்பிட்டு சட்டமன்றத்துக்கு வந்து முதல்வரை சந்திப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா சினிமா என்பது வேற, நிஜம் என்பது வேற.
கொள்கை எதிரி பாஜக இருக்க இடத்துல அதிமுக கூட போய் விஜய் சேருவாரா? ஆனா கடைசி நேரத்துல சேர்ந்துருவாருங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்கு.
அதெல்லாம் நிரந்தரமா சொல்ல முடியாதுமா. குடிக்காரன் பேச்சு பொழுது விடிஞ்சா போச்சு, கூத்தாடி பேச்சு அப்பவே போச்சு.
இளைஞர்கள் கூட்டம் இன்னைக்கு அவர் பின்னாடி இருக்குங்கிறாங்க.
அதாவது விஜய் ஒரு பக்கம் ஒரு மாநாடு போட சொல்லுங்க, நயன்தாரா வச்சு ஒரு மாநாடு போடுங்க, விஜயோட பன்மடங்கு கூட்டம் நயன்தாரா போடும். அதனால நயன்தாரா முதல்வர் ஆக்கிடுமா? கூட்டம் வரும். ஒரு நாய் கூட திரைப்படத்தை நடிச்சுன்னா அந்த நாயை பக்கம் 4 பேர் இல்லை 400 பேர் இல்லை 4000 பேர் இல்லை 4 லட்சம் பேர் கூட கூடி நின்று பார்ப்பான். அதுக்குன்னு சொல்லி அந்த நாய் பின்னாடி ஓடுவானா? ஓட மாட்டான். கூத்தாடிங்கம்மா, அவ்வளோதான் நம்ம எதிர்பார்க்க முடியும். இவெல்லாம் விஜய் எல்லாம் நின்று இந்த தேர்தல் நின்று தோல்வி விட்டு அடுத்த தேர்தலில் வந்து நிற்கிறாப்புல அப்படின்னு சொன்னா
தமிழர் கழக நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் Tada Rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
விஜய் பாத்தீங்கன்னா கடந்த 4 வருடங்களாக லாக்அப் மரணங்கள் நடந்த குடும்பத்தெல்லாம் சந்திக்க போறாரு. சோ இது பக்கா திமுக எதிரான ஒரு அரசியல் பண்றதுக்கான வேலைகள் தானா?
என்ன பேர் சொல்றது?
ஏன்னா கடந்த 4 வருஷத்துல தான் அவர் கணக்கு எடுக்கிறாரு. அதிமுக கூட ரொம்ப சைலண்டா இருக்காரு.
இல்லை இல்லை, அது அதிமுகவோட சைலண்டாக இருக்கு, திமுகவை எதிர்க்கிற அப்படியெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஆளும் கட்சி எதிர்கட்சி. இப்போ ஆண்டு இருக்கக்கூடிய கட்சியை எதிர்த்தா தான் அரசியலில் வந்து வர முடியும்.
ஒரு வர முடியும்.
அந்த அடிப்படையில் தான் திமுக அட்டாக் பண்ணாரு. அதிமுக ஆண்டுட்டு இருக்கும்போது திமுக அட்டாக் பண்ணி இவர் வராருன்னு சொன்னா அப்போ நீங்கள் இந்த கேள்வி சார். இப்போ ஆளுங்கட்சி திமுக இருக்கு, அப்போ இருக்கும்போது அப்போ ஆளுங்கட்சி எதிர்த்து தான் அரசியலே பண்ணுவாங்க எல்லாருமே.
சப்போஸ் இப்ப அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தா விஜயோட எதிர்ப்பு அரசியல் வந்து அதிமுக மேலதான் இருக்குமா?
அப்படிதானே இருக்கணும். அப்படி இருந்தால் தானே அவருடைய அரசியலை அவருடைய எதிர்பார்ப்பை மக்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருந்துக்கிட்டு நீ அரசியல் பண்ணா செல்லா காசா தானே ஆவீங்க.
இப்ப விஜய் மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் வந்து வெளியில வந்து மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுறாங்க. இப்ப 1500 இடங்கள்ல பொதுக்கூட்டங்கள் போட சொல்லியிருக்கதா இன்னைக்கு ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
அவர் கலந்துக்கிறாரா?
அவர் கலந்துக்கிறாரா என்னங்கிறது தெரியல. பட் 1500 பொதுக்கூட்டங்கள் நடத்துங்க தமிழர்.
அதுதான் நீங்க முதல்ல அவர் கலந்துக்கிறாரா அதை பார்க்கணும். ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காரு, அவர் கலந்துக்கிறாரா? போராட்டம் வச்சிருக்காரு, சி விஜய் கலந்துக்கிறாப்ப இல்லையா அப்படின்னு போதுதான் நமக்கு பார்க்கணும்.
விஜய் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவார் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில்?
கமலஹாசனோட அதிகமாக வாங்குவார்.
கமலஹாசனோட அதிகமா அதிகம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல நிறைய பேர் சொல்றாங்க 15% வாங்குவாங்க. ஏன் ஆதவ அர்ஜுனா சொல்றாரு, நாங்க 25% இப்பவே வந்துட்டோம், ஜனவரியில நாங்க சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டு முடிச்சோம்னா நாங்க 35 வந்துருவோங்கிறாரு.
ஆதவ் அர்ஜுனா அவர் முதல்வர் கனவுலே அவர் முதல்வர் ஆகிட்டானா தமிழ்நாட்டில் லாட்டரி சீட்டு கடையை திறக்கலான்னு பார்க்குறாரு. முடியாதுமா. இங்கே வந்து தமிழ்நாடு ஒரு வித்தியாசமான மாநிலம், இங்கே வித்தியாசமான அரசியலுங்க.
நீங்க பாருங்க, திமுகவுடைய ஓட் பேங்க் என்னைக்குமே மாறாது, அப்படியே போகும். அதிமுகவுடைய ஓட் பேங்க் மாறவே மாறாது, அதிமுக தான் போகும். பாஜக ஓட் பேங்க் இருக்கு, காங்கிரஸுக்குன்னு ஓட் பேங்க் இருக்கு, கம்யூனிஸ்டுகளுக்குன்னு ஓட் பேங்க் இருக்கு, விடுதலை சிறுத்தைக்கு இருக்கு, பாமகவுக்கு இருக்கு, ஏன் நாம் தமிழர் கட்சி இருக்கா இல்லைங்களா?
கண்டிப்பா இருக்கு.
இந்த ஓட் பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1% முன்ன பின்ன கூட மாறுமே தவிர வேற எதுவுமே ஆகாது. அதே மாதிரி கமலஹாசன் கடந்த முறை தேர்தல் நிற்கும் போது முதல்வர் ரேஞ்சுக்கு அலைஞ்சார். அவர் கையில பேட்டரி எல்லாம் எடுத்து டிவி எல்லாம் உடைச்சார், பார்த்துருப்பீங்க நீங்க.
ஆமா. ஓகே.
எலெக்ஷன் முடிஞ்சு டிவியும் பேட்டரியும் தூக்கி போட்டு என்ன பண்ணிட்டார், மறுபடியும் போய் திமுக கிட்ட சண்டை ஆயிட்டாரு.
ஓகே.
ஊழலை ஒழிப்பேன், வாரிசு அரசியலை அழிப்பேன்னு சொல்லிட்டு அங்கேயே போய் அன்ட்டாயிட்டார். கூத்தாடிங்கம்மா, அவ்வளோதான் நம்ம எதிர்பார்க்க முடியும். இவெல்லாம் விஜய் எல்லாம் நின்று இந்த தேர்தல் நின்று தோல்வி விட்டு அடுத்த தேர்தலில் வந்து நிற்கிறாப்புல அப்படின்னு சொன்னால் அப்பயாச்சும் நம்ம வந்து பரவாயில்ல தாக்கு பிடிக்கிறான் நம்ம வந்து அப்போ இன்னைக்கு நான் விஜய் எதிர்த்து பேசலாம், நாளைக்கு ஆழ்த்து கூட பேசலாம், அது வேற விஷயம், புரியுதுங்களா?
ம்.
இன்னைக்கு நீ வந்து மக்கள் அது அரச மக்கள் விரோத அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக நீ இன்னும் சரியான முறையிலே களம் காணலையே.
ஓகே.
நான் பரந்தூருக்கு போவேன், அந்த மக்களை கூட்டிட்டு சட்டமன்றத்துக்கு வந்து முதல்வரை சந்திப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஒன்றுமே புரியல.
அது எல்லாமே அது மேலேயும் விமர்சனம். இவர் வந்து சினிமா டைலாக் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கு.
நான் அதான் சொல்றேன். ஏன்னா சினிமா என்பது வேற, நிஜம் என்பது வேற. சினிமாவில் வந்து 3 ஸ்டார் வச்சுக்கிட்டு கருப்பு பெல்ட்டை போட்டுக்கிட்டு டிசி கமிஷனர் வராருன்னு 3 ஸ்டார் போட்டுக்கிட்டு கருப்பு பெல்ட் இருக்கும், கமிஷனர் வராரு கமிஷனர் வராரு, தொப்பி பார்த்தா கமிஷனர் தொப்பி இருக்கும்.
ம்.
ஏண்டா ஒரு கமிஷனர்னா டிஜிபி இல்லை ஏடிஜிபி ரேங்க்கு, அது வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் கமிஷனராக ஆக முடியும்.
ம்.
நீ வந்து 3 ஸ்டார் வச்சுக்கிட்டு அது வந்து எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் ஏசி ஆகிற ஒரு இது கேட்டகரி காமிச்சு தொப்பியை மட்டும் அப்படி மாற்றி, இது வந்து நிஜத்துக்கும் நிழலுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? எந்த திரைப்படத்திலாச்சும் கமிஷனர்னா அந்த கமிஷனருடைய கேட்டகரி ட்ரெஸ் போடுறாங்களா பாருங்க, போட மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அதை அவனுங்களுக்கு தெரியாது.
ஓகே.
அப்படி இருக்கும்போது விஜய்க்கு எப்படி தெரியாது?
ஓகே. இன்னொரு விஷயமும் என்ன பார்க்கப்படுதுன்னா, விஜயகாந்த் அவர்களா இருக்கட்டும், கமலஹாசன் அவர்களா இருக்கட்டும், முதல் எலெக்ஷன்ல தனித்து தான் போட்டியிட்டாங்க. ஆனா விஜய் இன்னும் வரையும் கூட்டணி ஆட்சி அதிகாரத்துல பங்குங்கிற ஒரு விஷயத்துல அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு. சோ இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது யாருமே அதை முன்னெடுக்கல. நம்ம முன்னெடுத்தா அப்பயாச்சும் நம்ம கூட சில பேர் கூட்டணிக்கு வருவாங்க, அப்பயாச்சும் ஓட் பேங்க் வந்து நம்ம கொஞ்சம் கூடும் அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்றது, இதெல்லாம் வந்து ஒரு தேர்தல் வியோகங்கள்.
அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்றாரு. கொள்கை எதிரி பாஜக இருக்கிற இடத்துல அதிமுக கூட போய் விஜய் சேருவாரா?
இல்லை சேர மாட்டேன்ட்டாப்லையே.
ஆனா கடைசி நேரத்துல சேர்ந்துருவாருங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்கு.
அதெல்லாம் நிரந்தரமா சொல்ல முடியாதுமா. குடிக்காரன் பேச்சு பொழுது விடிஞ்சா போச்சு, கூத்தாடி பேச்சு அப்பவே போச்சு.
அப்ப தமிழகம் இன்னும் ஆனா நடிகர்களை நம்பிக்கிட்டு தான் இருக்கா? இளைஞர்கள் கூட்டம் இன்னைக்கு அவர் பின்னாடி இருக்குங்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், நயன்தாரா கூட்டம் போடுங்க. அதாவது விஜய் ஒரு பக்கம் ஒரு மாநாடு போட சொல்லுங்க, நயன்தாரா வச்சு ஒரு மாநாடு போடுங்க. விஜயோட பன்மடங்கு கூட்டம் நயன்தாரா போடும். அதனால நயன்தாரா முதல்வர் ஆக்கிட முடியுமா?
கூட்டம் வரும், ஓட்டு வராதுங்கிறீங்க.
ஏங்க, நீங்க ஷாருக் கான் இதுக்கு பிறந்த நாளைக்கு ஒரு 5 லட்சம் பேர் அவர் வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறானா இல்லையா?
கண்டிப்பா.
அதுக்குன்னு சொல்லி 5 லட்சம் பேர் நிற்க நம்ம எலெக்ஷன் நின்று என்ன ஆகும்? அமிதாப் பச்சனே சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாங்க, ஹிந்தி சூப்பர் ஸ்டார்.
ஆமா ஆமா.
என்ன ஆச்சு? உத்தரப்பிரதேசத்தில் தோல்வியை தான் தழுவினாரு. அவ்வளவுதாங்க, கூட்டம் வரும்.
ம்.
ஒரு நாய் கூட திரைப்படத்தை நடிச்சுன்னா அந்த நாயை பக்கம் 4 பேர் இல்லை 400 பேர் இல்லை 4000 பேர் இல்லை 4 லட்சம் பேர் கூட கூடி நின்று பார்ப்பான். அதுக்குன்னு சொல்லி அந்த நாய் பின்னாடி ஓடுவானா? ஓட மாட்டான்.
இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, விஜய் முதல்வராக ஏற்றுக்கொள்ளும் கட்சிகள் கூட தான் நாங்க கூட்டணி வைப்போம், அவர் தான் எங்களோட முதல்வர் வேட்பாளர்ங்கிறாங்க. அப்படி ஏத்துக்கிற கட்சி இருக்கா தமிழ்நாட்டுல?
<laughs> அது காலம்தான் போய் சொல்லும். நானா சொல்றேன், விஜய் நிக்கட்டும், வேணாம்னு சொல்ல, அரசியலுக்கு வந்திருக்கப்ப நிக்கட்டும். தேர்தலில் எடுத்த உடனே முதல்வர் ரேஞ்சுக்கு நீங்க ஏன் போறீங்க? நான் தான் கேட்கறேன். நீங்க வாங்க, மக்கள்கிட்ட வந்து பேசுங்க. என்ன பேசுங்கன்னா, நான் தேர்தலில் நின்று இருக்கேன், இத்தனை ஆண்டுகளாக திரைப்படத்தில் நடித்தேன், இப்போ நான் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து பணி செய்யணும்னு எனக்கு ஆசை இருக்கு, சின்ன வயசுலேருந்து இருந்து இப்போ நான் செய்யணும்னு ஆசை, நான் வந்திருக்கேன், நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க, கேளுங்க. ஓட்டு போடலைனாலும் நான் வந்து என்ன பண்ணுவேன், நானும் உங்களுக்காக தொடர்ந்து நான் வந்து குரல் கொடுத்துட்டே இருப்பேன்னு குரல் அப்படி சொல்லுங்க. எடுத்த உடனே முதல்வர் ரேஞ்சுக்கு ஏட்டா போறீங்க நீங்க எல்லாம். அவங்க கட்சி பொதுக்குழு முடிவு பண்ணி முதல்வர் வேட்பாளராக வந்து இவர் விஜய் அறிவிக்கிறேன். ஏன்டா இவ்வளவு சீக்கிரம் அறிவிக்கிறீங்க முதல்வர் வேட்பாளர்? ஜெயிச்ச பிறகு அறிவிச்சிருங்க.
விஜய் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாருங்கிற ஒரு தகவல் வெளியா இருக்கு. அது அவருக்கு கை கொடுக்குமா?
சுற்றுப்பயணம் யார் போல? தமிழ்நாட்டில் எந்த அரசு எது விஜய் மட்டும்தான் போறப்பலையா?
எல்லாருமே போறாங்க,
திமுக போலையா சுற்றுப்பயணம்?
போயிருக்காங்க.
வைகோ போலையா?
போயிருக்காங்க.
அதிமுக இப்போ போயிட்டு இருக்கா இல்லையா?
ஓகே.
பிஜேபி போலையா? எல்லா கட்சிகளும் சுற்றுப்பயணம் போக தான் செய்வாங்க. சுற்றுப்பயணம் போனதுன்னா அரசியலே இல்லையே.
இப்ப திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, பாஜக கூட அதிமுக கூட்டணி இல்லைன்னா நாங்க கூட அவங்க கூட சேர்ந்து நாங்க இந்த தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கூட்டணியில இருந்துகிட்டு இந்த ஒரு வார்த்தையை அவர் சொல்லலாமா?
அவருக்கு என்னன்னு சொன்னா ஒரு இழப்பு இருக்கு. யாருக்கு? நம்ம விசிக தலைவர் அண்ணன் திருமாவளவனுக்கு ஒரு இழப்பு. பாஜக கூட அதிமுக கூட்டணிக்கு போகாம இருந்திருந்தா இவருக்கு திமுக கூட்டணியில நல்ல டிமாண்டா இருந்தது.
Okay okay
இப்ப டிமாண்டு கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு.
ஓகே.
அந்த டிமாண்டு கம்மியானதுக்காக அடிக்கடி இந்த டைலாக்கை விடுறாரு.
ம்.
ஒரு கால் பாஜக கூட அதிமுக கூட்டணி போகலைன்னா கூட அதிமுக கூட விடுதலை சிறுத்தை போவார்.
ஓகே
திமுக கிட்டே 2 சீட்டு 3 சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி அங்கே நிற்க தான் பார்ப்பாரே தவிர அவர் போக மாட்டார்.
ஓகே
இது அதிமுகவுக்கும் நல்லா தெரியும்.
okay okay.
ஆனா அதிமுக பாஜகவோட போயிட்டதுனால இவருக்கு திமுக டிமாண்ட் வந்து ஒன்னும் பண்ண முடியல. இருந்தா இரு, இல்லைன்னா போ அப்படின்ற ஒரு நிலைப்பாடு தான் இருக்காரு.
இல்ல கடந்த எலெக்ஷன்லயே வந்து ரொம்ப கம்மியான சீட்ஸ் தான் ஒதுக்குனாங்க. இந்த டைம் நாங்க நிறைய கேட்போம் அப்படிங்கிற மாதிரி திருமாவளவனும் சரி கம்யூனிஸ்டுகளும் சரி கேட்டு
எல்லாம் தான் கேட்குறேன். முஸ்லீம் அமைப்புகள் கூட தான் 25 கேட்பேன் 20 கேட்பேன்றாங்க.
இல்ல கண்டிப்பா.
திமுக கொடுத்துருவானா? கடந்த முறை தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் வாங்கின சீட்டோட 1 கூடலாம் குறையலாம், 1 இல்லை 2, இதுக்கு மேலே சான்ஸே இல்லை.
ஓகே.
திமுக கூட்டணியில்.
ஓகே. இன்னொரு விஷயமும் சொல்றாரு, இவ்வளவு நாள் வந்து கூட்டணி கட்சிகளா தான் இருந்திருக்கும், அதிகார பங்கை பத்தி தமிழ்நாடு அரசியல் பேசினதுல இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, வருங்காலத்துல அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தா நாங்களும் அதை பயன்படுத்திப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இங்க அதிகார பங்களிப்பு என்பதே ஒரு வித்தியாசமான விசித்திரமானதுங்க. இப்போ ஒரு கால் அதிமுக நிற்குது எலெக்ஷன்ல, அதிமுக மெஜாரிட்டியை ஜெயிக்காம கூட்டணி கட்சியுடைய தயவுல ஆட்சியை வந்து அவங்க வந்து நடத்தணும்னா அப்போ கூட்டணி ஆட்சியாக தான் நடத்தணும். இல்லைன்னு சொன்னா என்ன பண்ண, நான் ஆதரிக்க மாட்டேன் வெளியே போறேன்னு.
ஓகே.
புரியுதுங்களா உங்களுக்கு? இல்லை அதிமுக மெஜாரிட்டி அரசு அமைஞ்சதுன்னா அதிமுக ஏன் வந்து பாஜகவுக்கு வந்து கூட்டணியில் சேர்க்க போறான், இல்லது அதிமுக கூட்டணி நிற்கக்கூடிய கட்சிகளை ஏன் சேர்க்க போறாங்க? புரியுதுங்களா உங்களுக்கு? சேர்க்க மாட்டாங்கல்ல. மெஜாரிட்டி வரலன்னு சொன்னா இழிபறிவான நிலை இருக்கும்போது கூட்டணி கட்சி ஆட்சி நடத்துவாங்க. அப்போ கூட்டணி அரசு அமைப்பு வாய்ப்பு இருக்கு. இதுதான் இந்தியா முழுக்க நடக்கிறது. அதனால விஜய் கூட வந்து அவன் கட்சி வந்து ஒரு சுயமா ஒரு 100 200 120 சீட்டு நின்று ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கலாம், அவன் ஏன் கூட்டணிக்கு போறான்?
இதுல இப்ப வந்து என்னன்னா, எடப்பாடி அவர்கள் மேல ஒரு விமர்சனம் வந்திருக்கு. ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லியிருக்காரு, அறநிலைத்துறை காசெல்லாம் எடுத்து வந்து காலேஜஸ் எல்லாம் கட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்றாரு. இதுக்கு ரொம்ப விமர்சனங்கள் இருந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து நம்ம வந்து கோயில் அறநிலைத்துறை கோயில், அது வந்து அவர் வந்து கோயில் சம்பந்தப்பட்டமான விஷயங்களுக்கு மட்டும்தான் செலவு பண்ணணும் அப்படின்றது ஒரு விதி இருக்கலாம். அதை எடுத்துன்னு வந்து கல்வி, இதே நீங்கள் வந்து வக்ஃப் போர்டோ அல்லது மசூதி பள்ளிவாசல் சொத்தை வந்து ஏன் ஸ்கூலுக்கு செலவு பண்ணி நான் பதில் சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா செலவு பண்ணுறது தப்பு இல்லைன்னு சொல்லுவேன்.
ஓகே.
அது பள்ளிவாசல் சொத்தாக இருக்கட்டும் அல்லது பள்ளிவாசலுடைய வருமானமாக இருக்கட்டும், அதை வந்து ஸ்கூல் திறக்கிறாங்க காலேஜ் திறக்கிறாங்கன்னும் போது நான் என்ன பண்ணுவேன், அதை எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன். ஏன்னு சொன்னால் இது வணக்க வழிபாடு, அது ஒரு மாணவனுடைய எதிர்கால கல்வி சம்மந்தப்பட்டது.
ம்.
அதே நேரத்தில் கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நாம வந்து சொல்ல முடியாது இல்லைங்களா?
இல்ல இல்ல, இப்ப அவர் வந்து என்ன, எடப்பாடி மேல வைக்கப்படுற விமர்சனம் என்னன்னா, இது ஒரு பாஜக தலைவர் சொல்லியிருந்தா இதை கடந்து போற விஷயமா இருக்கும், நீங்க ஒரு திராவிட கட்சி, ஸோ இந்த விஷயத்தை நீங்க எப்படி சொல்லலாங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்துருக்கு.
எல்லாமே அரசியல் தானேம்மா. இப்போ எப்படி சொல்லாமல் இருப்பார்? இப்போ சொல்லுவதுதான் நீங்கள் நானும் அதை பற்றி பேசுகிறோம்.
ஓகே.
எதிர்மறையான அரசியலை இன்னைக்கு வந்து தமிழகத்தில் கொண்டு போகணும். அப்போ கோயிலில் வரக்கூடிய வருமானத்தை கல்விக்காக செலவு பண்ணுறாங்க. அப்போ எந்த கல்விக்காக செலவு பண்ணாங்க, எவ்வளோ எடுத்தாங்க, இதெல்லாம் ஒரு விவாத பொருள் ஆகுதா இல்லைங்களா?
கண்டிப்பா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, யாரு என்ன சொன்னாலும் அமித்ஷா சொல்றவர் தான் முதல்வர் வேட்பாளர் அதிமுக கூட்டணியில அப்படிங்கிற போது, ஸோ இது வந்து இப்ப முதல்வர் வேட்பாளரா யாரை நியமிப்பாங்க?
ஆமா, டிடிவி சொல்றாரு, ஓபிஎஸ் சொல்றாரு, சசிகலா சொல்றாரு, அதெல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டாரு எடப்பாடி.
ஓகே.
இனி அவங்க வந்து செல்லுபடி ஆகாது. அவர் அதிமுக எடப்பாடி ஓகேன்னு சொன்னதான் டிடிவி தினகரன் அந்த என்டிஏ கூட்டணியிலே இருக்க முடியும். அமித்ஷா சொல்றாருன்றதுக்காகலாம் இவர் இருக்க முடியாது. இன்னொரு அமித்ஷா சொல்ல இல்லை, டிடிவி தினகரன் நம்ம கூட்டணியில் தான் இருக்காருன்னு அமித்ஷா சொல்ல இல்லை.
கண்டிப்பா சொல்லல.
ஓபிஎஸ் எங்க கூட தான் இருக்குன்னு அமித்ஷா சொல்லல.
இல்லைன்னு சொல்லலையே, அவங்க இல்லைன்னு சொல்லலையே.
நீங்க அந்த கேள்வியே அமித்ஷா கிட்ட கேட்கல. இல்ல,
சரி, இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அந்த கூட்டணியில? ஓபிஎஸ்
வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
அப்போ
ஏன்னா அந்த கண்டிஷன்ல தான் அவர் பாஜக கூட கூட்டணி வச்சார். அதாவது டிடிவி தினகரனோ இல்லை ஓபிஎஸ்ஓ சசிகலா விஷயங்கள்லையோ நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கட்சி விஷயத்தை தலையிடக்கூடாதுன்ற அந்த கண்டிஷனில் தான் அவங்க வந்து பாஜக கூட கூட்டணி.
அவங்களோட நிலை தான் என்ன இந்த 2026 சட்டமன்ற தேர்தல்?
பாஜக வந்து நம்பினவன் எவன் வாழ்ந்த வரலாறு இருக்கு இந்தியா முழுக்க சொல்லுவாங்க.
அதிமுக நம்பி தானே இறங்கியிருக்கு.
அதிமுக வந்து கூட்டணி தானே, நம்புறது வேற கூட்டணி வேற.
ஓகே,
இல்லை டிடிவி தினகரன் வந்து முழுக்க நம்பினார் இல்லை, நம்ம பாஜக கையை விடாது, நம்ம என்டிஏ கூட்டணியில் இருந்தான்னு சொன்னால் எப்படியாவது அதிமுகவோ அந்த சின்னத்தை பறித்து நம்ம கையில கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. கடைசியாக அதிமுக அங்கே கூட்டணி ஆனதுக்கப்புறம் அவங்க அதை ஒன்றுமே பண்ண முடியல.
இப்ப விஜய் தனித்து போட்டியிட்டா தமிழக அரசியல்ல 4 முனை போட்டி நிகழும். சீமான் அவர்களும் தனித்து தான் போட்டியிடுறாரு. பட் சீமான் அவர்களை நிறைய ஊடகங்கள் வந்து அந்த 4 முனை போட்டியில அவர் ஒரு பார்த்தா சேர்த்துக்கவே மாட்டேங்கிறாங்க.
இல்லை, அவர் தான் சொல்றாரு, 4 முனை போட்டியில் 2 முனை போட்டி தான். ஒன்று திராவிட பெரியாரை ஏற்றுக்கொண்ட கட்சிகளுடையக்கும் தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்கும் போட்டி தான், 2 வகை போட்டி தான் இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்றாரு.
ஓகே, சீமான் விஜய் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லை.
அவரோட அந்த திராவிட சித்தாந்தத்தை கையில எடுத்ததுதான் அதுக்கு ஒரு காரணமா?
இல்லை, அது மட்டும் இல்லை, அது விஜய்க்கு வந்து சீமான் கூட ஒப்பிடாது. சீமான் வந்து களத்துலேருந்து தொடர்ந்து பல ஆண்டுகளாக வந்து எதிர்நீச்சல் போட்டுட்டே வர்றாரு. விஜய் இன்னும் இறங்கவே இல்லை தண்ணியில்.
இல்ல, ஏன்னா அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் கொள்கை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி என் தம்பி நானும் செயல்பட வேண்டிய சேர்ந்து செயல்படுற ஒரு காலம் இருந்திருக்கும்.
எதிர்பார்த்திருக்கலாம் விஜய் வந்து இது தமிழ் தேசிய கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு அதே அடிப்படையில் தமிழகத்தில் அரசியல் பண்ணாருன்னு சொன்னால் அப்போது நிலை மாறி இருக்கும், புரியுதுங்களா?
ஓகே
அப்படிங்கும்போது அவர் பெரியாரையும் தமிழ் தேசியத்தையும் நான் இரண்டு கொள்கையோடு தான் நான் கடைபிடிப்பேன் அப்படிங்கும்போது அது சீமானுடைய நீண்டகால அரசியலுக்கு எதிராக அவர் அறிவித்த மாதிரி ஆகுது. அப்போ அவரை விமர்சனம் பண்ண வேண்டிய நிலைக்கு சீமான் தள்ளப்படுறார். விமர்சனம் பண்ணலன்னா அது சீமானுக்கு மிகப்பெரிய பலகீனம்.
ஓகே, 2026 சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமா இருக்கு?
தேர்தல் நேரத்தில் தான் சொல்ல முடியும். ஏன்னா கூட்டணிகளுடைய நிலைப்பாடுன்னு ஒன்று இருக்குது தமிழகத்தில்.
ஓகே ஓகே,
திமுக தனியாக நின்றுனா ஜெயிக்குமா? ஜெயிக்காது.
கண்டிப்பா.
அதிமுக தனியாக நின்னா ஜெயிக்குமான்னு நினைக்காது, ஜெயிக்காது. கூட்டணியுடைய நிலை திமுக கூட இந்த கூட்டணிகள் தொடருமா, அதிமுக கூட கூட்டணிகள் எப்படி தொடரும் அப்படின்றது தான். ஆனால் 2016 தேர்தல் வந்து சீமானுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் இருக்கும், அது மட்டும் மாற்று கருத்து இல்லை.
ஓகே, இப்போ விஜயும் இதுல வந்து இணையறாருங்கிற போது எல்லா கட்சிகள்லேருந்துமே கொஞ்சம் வாக்குகள் விஜய்க்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதானே?
திமுக வாக்குகள் அதிகமாக போக வாய்ப்பு இருக்குது. கிறித்துவ வாக்குகள் போகும், சிறுபான்மை கிறித்துவ வாக்குகள் போக வாய்ப்பு இருக்குது. சீமா யாருக்கு? விஜய்க்கு. முஸ்லீம் வாக்கு ஒன்று கூட போகாது விஜய்.
அது எல்லாமே திமுகவுக்கு தானா? அந்த சிறுபான்மையினருக்கு முஸ்லிம் வாக்குகள் வந்து
இல்லை, ஏன் சீமானுக்கு போடுவோம்?
சீமானுக்கு போகும், திமுகவுக்கு போகும். பட் அதிமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தானே?
ஆமாம், அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட வாக்குகள் போகும். அதிமுக மீது அந்த ரெட்டலை மீது சில முஸ்லிம்களுக்கு ஒரு விதமான பற்று இருக்கு இல்லையா, அவங்க போட தான் செய்வாங்க.
கருத்துக்களை பயந்துகிட்டதுக்கு நன்றி சார்.